யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய நகரம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியில மூழ்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு காரணம் சுனாமியோ புயலோ இல்ல, தடுத்திருக்க வேண்டிய ஒரு வெள்ளம். இதுதான் கம்பஹாவோட கதை. இந்த கதை முத்துராஜவலன் ஒரு சதுப்பு நிலத்தோட அழிவுல இருந்து ஆரம்பிக்குது.
ஒரு ஊர்ல வெள்ளம் வந்தா நம்ம மனசுக்கு வர்ற மொத விஷயம் அடடா பயங்கர மழைன்னு தானே இருக்கும். ஆனா கம்பஹா விஷயத்துல உண்மையிலேயே குற்றவாளி மழைதானா, இல்ல அதுக்கு மேல வேற ஏதாச்சும் இருக்கா? இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முழு விவரத்துக்கும் ஒரு அடித்தளம்.
வாங்க, நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துக்கு போவோம். கம்பஹா மக்களோட வாழ்க்கையிலிருந்து என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு வருஷம் அது. விடாம பேஞ்ச மழையில அந்த நகரமே ஸ்தம்பிச்சு போன அந்த வருஷத்துக்கு.
எல்லாம் ரொம்ப வேகமா ரொம்ப மோசமா நடந்துச்சு. நவம்பர் கடைசியில டிட்வா புயல் தாக்குது. டிசம்பர் ஆரம்பத்திலேயே கம்பஹா நகரமே தண்ணில தத்தளிக்குது. எல்லாம் முடிஞ்சுதுன்னு நினைக்கும்போது திடீர்னு டிசம்பர் பத்தாம் தேதி ஒரு அறிக்கை வருது. அது ஒரு வெடிகுண்டு மாதிரி மொத்த கதையுமே மாத்தி போட்டுருச்சு.
இங்கேதான் மொத்த கதையும் அப்படியே ஒரு you turn அடிக்குது. அது வரைக்கும் இது ஒரு இயற்கை பேரழிவுன்னு நினைச்ச பார்வை மாறி, ஒருவேளை இது மனுஷங்க செஞ்ச தவறுகளால வந்ததா இருக்குமோங்கிற ஒரு அதிர்ச்சியான கேள்வி எழுந்தது.
இது சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாதுங்க, இது ஒரு நேரடியான குற்றச்சாட்டு. அதுவும் சாதாரண ஆள்கிட்ட இருந்து வரல, ரொம்ப செல்வாக்குள்ள ஒரு குரல், கர்தினால் மெல்காம் ரஞ்சித் அவர்கள் கிட்ட இருந்து வந்தது. அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் மொத்த விவாதத்தோட போக்கையே மாத்துச்சு.
கர்டினாலோட அந்த ஒரு வாக்கியத்துக்கு பிறகு மக்களோட கவனம் வானத்திலிருந்து பூமிக்கு திரும்புச்சு. எவ்வளவு மழை பெஞ்சதுங்கிறத விட அந்த மழை தண்ணிய பூமியே உள்ள வாங்கலங்கிற கேள்விதான் பெருசா கேட்க ஆரம்பிச்சது.
சரி, அப்போ இந்த கதையில வர அந்த முக்கியமான இடம் ஹீரோன்னு சொல்லலாமா இல்ல வில்லன்னு சொல்லலாமான்னு தெரியல. வாங்க, இந்த பிரச்சனைக்கு மையப்புள்ளியா இருக்கிற அந்த முத்துராஜவெலவை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம்.
முத்துராஜவெலவே ஒரு பெரிய ஸ்பாஞ்ச் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதோட ஒரே வேலை என்னன்னா, சுத்தி இருக்கிற பகுதிகள்ல இருந்து வர்ற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் உறிஞ்சி தனக்குள்ள வச்சுக்கிட்டு வெள்ளம் வராம பாத்துக்கிறது தான். ஒரு இயற்கை அணைக்கட்டு மாதிரி. அதோட சைஸ பாருங்க, ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஹெக்டேர். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஏக்கருங்க. கொழும்பு சிட்டியோட பாதி சைஸு. யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய ஒரு இயற்கை அமைப்பு எவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்திருக்கும்னு. இதோட முக்கியமான வேலை என்னன்னா, அத்தனக்கல்லு ஓயா ஆத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அந்த வெள்ள தண்ணி நேரா கம்பஹா நகரத்துக்குள்ள போகாம ஒரு காவலாளி மாதிரி நின்னு தடுத்து அந்த தண்ணிய உறிஞ்சிக்கிறது தான்.
அப்படி ஒரு முக்கியமான இயற்கை காவலாளிய நாம எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சோம்? அதுக்கான ஆதாரங்களை இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. இது வெறும் குற்றச்சாட்டு இல்லைங்க, மறுக்க முடியாத உண்மைகள்.
இந்த அழிவு மூணு விதமா நடந்திருக்கு. ஒன்னு, சட்டவிரோதமா நிலத்தை நிரப்புறது. ஃபேக்டரி கட்ட, வீடு கட்டன்னு அந்த ஈர நிலத்தோட இதயத்திலேயே காங்கிரீட்டை கொட்டினது. ரெண்டாவது, குப்பைகளை கொட்டுறது. மீதோட்டமுள்ள குப்பமேடு சரிஞ்சதுக்கு அப்புறம் இது ஒரு புது குப்பமேடா மாறிடுச்சு.
மூணாவது, சுத்தி இருக்கிற தொழிற்சாலைகள் எந்த ஃபில்டரும் இல்லாம கெமிக்கல் கழிவுகளை நேரா இதுக்குள்ள விடுறது.
இப்போ இந்த நம்பர்ஸ பாருங்க, உண்மையிலுமே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. கடந்த இருபது வருஷத்துல மட்டும் முத்துராஜவெலவோட சதுப்பு நில பகுதி நாப்பத்தோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல அங்க மனுஷங்களோட குடியிருப்புகள் அறுபத்தெட்டு சதவீதம் அதிகமாகியிருக்கு. ஒரு பக்கம் இயற்கை அரண் கரையுது, இன்னொரு பக்கம் ஆக்கிரமிப்பு அதிகரிக்குது. இதோட விளைவு என்னவா இருக்கும்னு நம்மால ஓரளவுக்கு யூகிக்க முடியுது இல்லையா?
இந்த அழிவு வெறும் மண்ணோட நிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த சில அறிவியல் ஆய்வுகள் இன்னொரு பயங்கரமான உண்மைய சொல்லுச்சு. இப்படி நிலத்தை நிரப்புறதால அங்க இருக்கிற தண்ணீர்ல பாதரசத்தோட அளவு ரொம்பவே ஆபத்துகரமா அதிகரிச்சிருக்கு. இது அங்க வாழ்ற மீன்கள், பறவைகள்னு எல்லாத்தையும் பாதிச்சு கடைசில மனுஷங்களையும் பாதிக்கும்.
இந்த ஒரு கம்பேரிசன்ல தான் மொத்த பிரச்சனையோட ஆணிவேரே இருக்கு. ஒரு நல்ல சதுப்பு நிலம் ஸ்பாஞ்ச் மாதிரி தண்ணிய உறிஞ்சு வச்சுக்கும். ஆனா அந்த ஸ்பாஞ்ச் எடுத்துட்டு அங்க சிமெண்ட்டை போட்டா என்ன ஆகும்? தண்ணிக்கு போக வழி இல்லாம அது பக்கத்துல இருக்கிற பள்ளமான இடத்துக்கு, அதாவது கம்பஹா நகரத்துக்குள்ளதான் பாயும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு சயின்ஸ்.
இவ்ளோ நடந்த பிறகும் ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. இந்த இயற்கை அரணோட மிச்சம் மீதியையாவது காப்பாத்துறதுக்கு நடக்கிற போராட்டங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். இப்போ என்ன நிலைமையில இருக்கு? சில நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சுற்றுச்சூழல் நீதிக்கான மத்திய நிலையம், அதாவது சிஇஜே, ஒரு கோர்ட் கேஸ தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அதோட விளைவா இந்த சரணாலயத்தோட எல்லைகளை சரியா வரையறுக்கணும்னு கோர்ட் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்கு. இது ஒரு நல்ல முதல் படி. அதே சமயம் அரசாங்கமும் இந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்க ஒரு புது மாஸ்டர் பிளான் தயாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்கும்னு நம்ம பொறுத்திருந்ததான் பார்க்கணும்.
அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் வச்சு பார்த்தா நமக்கு என்ன புரியுது? முத்துராஜ வெள்ளங்கிற அந்த இயற்கை ஸ்பஞ்ச் முடக்கப்பட்டதால அதால வெள்ள தண்ணியை உறிஞ்ச முடியல. அதோட நேரடியான தவிர்க்க முடியாத விளைவுதான் கம்பஹா சந்திச்ச அந்த பேரழிவு. இது எதேச்சையா நடந்ததில்ல, இது காரண காரியத்தோடு நடந்த ஒரு பேரழிவு.
இந்த மொத்த பிரச்சனையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. முத்துராஜவெல சதுப்பு நிலத்தை பாதுகாப்பது என்பது வெறும் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அது கம்பஹா மற்றும் கொழும்பு மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதாகும். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இது வெறும் மரம், செடி, கொடி சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இத நம்மள பத்தின விஷயம், நம்மளோட எதிர்காலத்தை பத்தின விஷயம்.
அப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கடைசி கேள்வி இதுதான். நாம சதுப்பு நிலத்தை காப்பாத்தணுமா இல்ல நகரத்தை காப்பாத்தணுமாங்கிறது கேள்வியே இல்ல. ஏன்னா ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல. உண்மையான கேள்வி என்னன்னா, கம்பஹாவோட இந்த அனுபவத்திலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? இயற்கையை அழிச்சிட்டு நாம மட்டும் தனியா நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறத எப்போ நிறுத்த போறோம்? அந்த சதுப்பு நிலமும் இந்த நகரமும் ஒண்ணுதாங்கிறத நாம எப்போ முழுசா ஏத்துக்க போறோம்?